ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏஜி நர்சரிக்கு நியூ கலெக்ஷன் ரோஸ் செடி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸு சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பேக் அப்படியே ஒயிட்டு பிங்க்கு டபுள் ஷேடாக கலந்தது. சன்ஃபயர் ரோஸு செம்ம அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய இது பட்டன் ரோஸு நிறைய இது இருந்தால் பாருங்கள், எவ்வளோ அழகாக வித்தியாசமாக அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டபுள் ஷேடு இந்த மாதிரி நெ நிறைய ரோஸ் செடி நிறைய கலெக்ஷன் வந்து இப்போ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று தான் வந்துச்சு நைட்டு. செம்மையாக இருக்குது எல்லாமே. வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம எட்நூறு ரோஸு ரோஸ் கலெக்ஷன் மட்டுமே எட்நூறு ரோஸ் செடி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. நம்ம இப்போதைக்கு நம்மகிட்ட ஸ்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா புது ரோஸு எட்நூறு ரோஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இது இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே இப்போ வந்திருக்க ரோஸ் கலெக்ஷனு எவ்வளோ ரோஸ் இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. நான் ஃபுல்லாகவே ரோஸ் கலெக்ஷன் தான், பார்த்தா தெரியும். லாஸ்ட்டு முடிக்கும் இந்த லாஸ்ட்டு முடிக்கும் வந்து ரோஸ் கலெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. நான் நிறைய டிஃப்ரெண்ட்டான கலரு. இது பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவும், இது வந்து பார்த்திங்கன்னா பலூன் ரோஸு பிங்க் கலரு, இது சில்வர் லைன் ரோஸு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. காப்பர் ரோஸு பார்த்தீங்கன்னா செம்மையாக அட்ராக்டிவாக இருக்குது. வெல்வெட் ரெட் ரோஸு இது ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வந்து நம்மளுக்கு செடி வந்திருக்கு ஃப்ரெண்ட். நான் அந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கமெல்லாம் அட்டி போட்டிருக்குது. அப்படியே போல் இந்த பக்கமெல்லாம் செடி எவ்வளோ செடி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எட்நூறு செடி நம்மக்கிட்ட புது ஸ்டாக் வந்திருக்கு. அது வித்தியாசமான கலர் ஒய்லெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஷேடு, இந்த சில்வர் லைன் ரோஸு. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சுலேயே ஃபேண்ட் orange, back side white, black rose. இது பார்த்திங்கன்னா கிராச் லைன் ரோஸு. யார் டிஃப்ரெண்ட்டான எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. இது மாதிரி கல்கத்தா ரோஸு, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லோ பட்டன் ரோஸு, இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கிறது பொக்கே ரோஸு. இந்த சன்ஃபயர் ரோஸ்லேயே இது பொக்கே ரோஸு. இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, உங்களுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. இந்தா எல்லாமே வந்து நியூ ஸ்டாக்கு. இந்தா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொழுந்து அரும்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளாக் ரோஸு எல்லாமே முட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபுல்லாகவே இருக்குது. இது ஃபுல்லாக செவன் டேஸு. இந்த லைன் ஃபுல்லாகவே செவன் டேஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒவ்வொன்றும் நம்ம ஒவ்வொரு கலர்ஸை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக செப்ரேட்டாக எடுத்து வச்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல் கொடுத்தீங்கன்னா அடுத்து போடுற வீடியோ தொடர்ச்சியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ்.